தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஜென்ரலான ஒரு டாபிக் பத்தி தாங்க பேசலாம்னு இருக்கேன் உங்க கூட. இது வந்து கருத்து கணிப்பு. கருத்து கணிப்பு தமிழ்நாட்டில் நடக்குது. கருத்து கணிப்பா இல்ல கருத்து திணிப்பா? ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடியிலேருந்தே பல கம்பெனிகள் வந்து நாங்கள் சர்வே நடத்துகிறோம், அந்த சர்வே பண்ணோம், இந்த சர்வே பண்ணோம், அங்கே பண்ணோம், இங்கே பண்ணோம், இந்த மக்கள்கிட்ட பண்ணோம், அந்த மக்கள்கிட்ட பண்ணோம்னு ஏகப்பட்ட சர்வேஸோட வராங்க. இப்போ கூட ரீசெண்டாக பிஜேபி பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே எடுத்துட்டு விஜய்க்கு வந்து முப்பது சதவீதம் ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து இருபது சதவீதம் ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து ஐபேக் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காருங்க. இந்தியன் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் கமிட்டி அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ அதுலேருந்து வெளியே வந்துட்டாரு, அது வேற கதை. நம்ம டிஎம்கே கம்பெனி இருக்காங்க இல்லையா, அவங்க சபரீசன், அவங்க மருமகன் சபரீசன் வந்து பென் அப்படின்னு ஒரு கம்பெனி நடத்துறாருங்க. பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஒன்று நடத்திட்டு இருக்காரு. இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம டிவிகேல ஜாயின் பண்ண ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்காருங்க, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி. இது எல்லாமே பொலிட்டிக்கல் ரிலேட்டடான கம்பெனிஸ். இந்த கம்பெனிலாம் என்னன்னா எலெக்ஷன் டைம்ல வந்து ஒரு கட்சிக்கு வந்து எப்படி வந்து நீங்க கேம்பெயின் பண்ணலாம், எல்லா விதமான சப்போர்ட்டுகளும் பண்ணுவாங்க. அண்டு அப்பப்போ சர்வே எடுத்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த சர்வேஸ் அதை பத்தி தாங்க பேச போறோம். நான் கம்பெனியை பத்தி பேச போறதில்ல, சர்வேஸ் அதை பத்தி தான் பேச போறோம். இப்போ சர்வேஸ் வந்து பல கம்பெனிகள் எடுக்கிறாங்க, அது உண்மைதானா? கருத்து கணிப்பு வந்து மக்கள்கிட்டேருந்து வர கருத்து கணிப்பா, இல்ல மக்கள்கிட்டேருந்து எடுத்தவங்கிற பேர்ல இவங்களே போடுற கருத்து திணிப்பா? நான் கூட ஒரு எனக்கு வந்து கிட்டத்தட்ட என் ஏஜ் சொல்ல விரும்பல, பட் என்னுடைய ஒரு முப்பது வயதுக்கு மேல ஆகுதுங்க. ஸோ என்னோட வாழ் என்னோட லைஃப் டைம்ல வந்து யாருமே ஒரு கம்பெனி கூட என்கிட்ட வந்து இது வரைக்கும் சர்வேன்னு ஒன்று எடுத்ததே கிடையாதுங்க. என்கிட்ட மட்டும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச என்னோட தெரிஞ்ச ஒரு சர்க்கிள்லையோ, என்னோட சொந்தத்திலேயோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ, இல்லை என்னோட ஏரியாலேயோ, என்னோட ஊர்லேயோ யாருக்கிட்டையுமே வந்து யாருமே சர்வே எடுத்ததா எனக்கு ஞாபகம் இல்லைங்க. அப்போ சர்வே உண்மையாவே எடுக்கிறாங்களா, இல்லை யாருக்கிட்ட தாங்க எடுக்கிறாங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த சர்வேஸ் எல்லாமே போய் ஒரு காலேஜில் போய் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு பத்து பேரை பிடிச்சி, டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பிடிச்சி, டிஃப்ரெண்ட் ஏரியாலேருந்து வர காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பிடிச்சி அவங்கள்ட்டேருந்து எடுக்கிற கருத்து கணிப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. அது உண்மையாகவே வந்து தமிழ் தமிழ்நாட்டு லெவலில் எல்லா இடத்துலையும் போய் எடுக்கிறாங்கன்னா அட்லீஸ்ட் அதை பற்றி நம்ம கேள்வியாவது பட்டிருக்கணும் இல்லையா? ஒரு இந்த இவங்க வந்து சர்வே எடுக்கிறாங்க, இந்த கம்பெனிலேருந்து சர்வே எடுத்தாங்கப்பா நான் டேட்டா கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்துலேயும் எங்கேயுமே சொந்த வட்ட சொந்தக்காரங்க வட்டாரத்துலேயும் எங்கேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு சர்வேஸ் நடக்கிறதா நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க. ஒருவேளை நீங்கள் யாரும் அது சம்மந்தப்பட்டிருக்கீங்க, இல்லை நீங்கள் யாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க, இல்லை நான் வந்து கொடுத்துருக்கேன்ப்பா, நான் இந்த கம்பெனி கொடுத்துருக்கேன்ப்பா, ஏசி நீல்சன் கம்பெனி கொடுத்துருக்கேன், இல்லை ஆதவ் அர்ஜுனாவோட கம்பெனி வாய்ஸ் ஆஃப் காமன்ஸுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஏதாவது உங்களுடைய ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க. அப்படி என்னதான் நடக்குது அந்த சர்வேல, என்னதான் கொடுக்குறாங்க, ஆன்லைன் சர்வே எடுக்கிறாங்களா, நேராக வந்து எடுக்கிறாங்களா, உண்மையாகவே அவங்க மக்களை குவாலிஃபை பண்ணி தான் அந்த சர்வே எடுக்கிறாங்களா, இல்லை ரேண்டமாக ஒரு சர்வே எடுக்கிறாங்களா, இல்லை சர்வேயே எடுக்காம வந்து குக்ட் அப் டேட்டாவை கொடுக்குறாங்களா, இல்லை எடுத்த சர்வேயை மறைச்சிட்டு அவங்களுக்கு தேவையான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து இதுதான்ப்பா நாங்கள் எடுத்த சர்வே, இதுதான்ப்பா நாங்கள் சொல்ல வர்றது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்கிறாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிலங்க. உங்களுக்கு ஏதாவது அது அது சம்மந்தமான நாலேஜ் இருந்தால் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.